அண்மை செய்தி. கோவை மேயராக இருந்த கல்பனா ராஜினாமா செய்த நிலையில் திமுக சார்பில் புதிய மேயர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக கவுன்சிலர்களுடன் அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் கோவை பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இருக்கிறார். பிரசாந்த், திமுகவில் புதிய மேயர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, கடந்த மாதம் மூன்றாம் தேதி கோவை மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் மேயர் மேயர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்திருந்தார். தனிப்பட்ட காரணங்களுக்காக ராஜினாமா செய்திருந்தார். அவருக்கு அந்த தெரிவித்த நிலையில கடந்த ஒரு வார இரண்டு வார காலமாகவே அடுத்த மேயர் கோவைக்கு யார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில தற்போது கோவை காலப்பேட்டையில் இருக்கக்கூடிய சுகுணா திருமண மண்டபத்தில் தற்போது நிர்வாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் கோவையுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி ஆகியோர் தலைமையில் கவுன்சிலர் கவுன்சிலருடன் திமுக கவுன்சிலருடன் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுக வேட்பாளராக கோவை கணபதி பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய ரங்கநாயகி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நீண்ட காலமாக கட்சியினுடைய ஒரு அடிமட்ட ஒரு தொண்டனாக செயல்பட்டு மகளிர் அணியில் தீவிரமாக செயலாற்றியவர் இந்த ரங்கநாயகி. முதல் முறையாக கவுன்சிலராக இந்த முறை நடந்த உள்ளாட்சி தேர்தல் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. தற்போது முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கவுன்சிலராக இருந்த நிலையில தற்போது முதல் முறையாக மேயர் வேட்பாளராகவும் அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கல்பனா குமார் அவர்கள் தீவிரமாக பணியாற்றி தற்போது ராஜினாமா செய்துள்ளார். அடுத்த இரண்டரை ஆண்டுகளாக வணக்கத்துக்குரிய மேயர் என்கிற பொறுப்பை இவர் அலங்கரிப்பார் அலங்கரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அவர் மேயர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நிலையில இந்த தனியார் திருமண இல்லத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில அவருக்கு கவுன்சிலர் அனைவருமே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு இந்த கூட்டத்திற்கு அரங்கத்துக்கு ஊடகத்திற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. இருந்தாலும் கூட திமுக நிர்வாகிகள் பலரும் இங்கு அந்த மண்டபத்துக்கு வெளியே அமர்ந்து தற்போது அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் இரண்டு ஆண்டுகள் கோவையுடைய முக்கிய வளர்ச்சி பணிகளை, குறிப்பாக ஒரு தமிழகத்திற்கு பெருமை அந்நிய செலவாணி ஈட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நகரமாக இந்த கோவை மாநகரம் இருக்கிறது. இந்த கோவை மாநகருக்கு எண்ணற்ற திட்டங்கள் மாநகர பணி நிறைவேற்றிருக்கிறது. குறிப்பாக செம்மொழி பூங்கா அமைய இருக்கிறது, மெட்ரோ ரயில் பணி திட்டங்கள் நடைபெற இருக்கிறது. இப்படியெல்லாம் பல்வேறு திட்டங்களுக்கும் ஒரு கோப்புகளுக்கும் கையெழுத்து இடக்கூடிய ஒரு ஒரு மே வணக்கத்துக்குரிய மேயராக இவர் இருப்பார் என்கிறது எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.